அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி நாற்பத்தி மூணாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் ஹூத்திஸே மீண்டும் முக்கியமான இடத்தை பிடிக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நேற்று அவர்களுடைய தாக்குதலில் அமெரிக்கா திணறி திரும்ப போயிருக்கிறது. ஒரு எஃப் எயிட்டீன் பற்றிய ஒரு செய்தி வராத தளங்களே இல்லை என்ற அளவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த எஃப் எயிட்டீன் இவர்களுடைய, அதாவது ஹவுத்தீஸுடைய மிசில்களை தா தடுப்பதற்காக வந்தது. அதை இவர்கள் தாக்கியிருக்கிறார்கள், அது அழிந்திருக்கிறது. அதே போல் இன்னும் சில வான்வெளி மிசில்களை அமெரிக்கா, அது எப்பொழுதுமே ஆங்கில நாட்டையும் கூட சேர்த்து கொள்கிறது. ஆகவே அமெரிக்காவும் ஆங்கில நாடுமாக சேர்ந்து அனுப்பியவற்றை இவர்கள் தடுத்து தாக்கியிருக்கிறார்கள். அவை யமனுடைய ஏர் ஸ்பேஸில் இருந்து ஓடி இன்டர்நேஷ்னல் ஏர் ஸ்பேஸில் போய் அடைக்கலம் தேடி இருக்கு. அங்கேயும் துரத்தி அடிச்சிருக்காங்க. கடைசியில் அது போய் லேண்ட் ஆகக்கூடிய அமெரிக்காவினுடைய நேவல் பேஸ், அதாவது கடல்லையே ஒரு நேவல் பேஸை உருவாக்கியிருக்காங்க, அதையும் அடிச்சிருக்காங்க. அது எரிஞ்சிருக்கு, அது ஃபுல்லாக எரிஞ்சிட்டு. ஆனால் அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, அதில் ரெண்டு பைலட் வேற இறந்துருக்கான். இந்த பைலட்டுகள் இறந்தது ஃப்ரெண்ட்லி ஃபயருங்கிறான். என்ன ஃப்ரெண்ட்லி ஃபயருன்னு தெரியல. அப்படி குழம்பி இருக்காங்கிறதாவது ஒத்துக்கோ. ஆனால் ஹூத்திஸ் வந்து சொல்லிட்டாங்க, எங்கள் தாக்குதல் தான் அழிந்ததுன்னு. அப்போ இந்த இந்த தாக்குதலில் யூஎஸ்எஸ் ஹாரி ட்ரூமேன் என்ற ஒரு கப்பல், அது டஸ்ட்ராயர் சேர்ந்த கப்பல், அது ஒரு தளம், அதை சுற்றி நிறைய கப்பல்கள், ஒரு ஃப்ளீட் மாதிரி, அது அவ்வளவு தான் அடிச்சிருக்காங்க. Cruise missiles, eight cruise missiles and seventeen ட்ரோன்ஸ்ன்னு சொல்லாங்க. எட்டு குரூஸ் மிசைல்ஸ் என்ற ஏவுகணைகள், பதினேழு ட்ரோன்ஸ் அடி நிமித்திட்டாங்க. அப்போ அந்த பேஸு கம்ப்ளீட்டாக அடி வாங்கி அமெரிக்கா மானங்கெட்டு போய் பின் வாங்கி போயிருக்கிறது. அடுத்தால தொடர்ந்து அமெரிக்காவினுடைய தாக்குதல்களை வான்வெளியிலேயே மறித்திருக்கிறார்கள். இதோடு இல்லாமல் அமெரிக்காவினுடைய கப்பல் தளத்தை எரித்தே விட்டார்கள். அது நிறைய பெரிய தீ ஜுவாலை நடுக்கடலில் எரிகிறது நேற்று எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அடுத்தது அதே நேரத்தில் டெல் அவிவில் ஒரு தாக்குதல், ஜாஃபா எஃப்ஆ இன் ஜாஃபா, ஜாஃபாங்கிற இடத்த அடிக்கடி அடிப்பதை நாம் சொல்லியிருக்கிறோம். அதில் எஃப்ஆங்கிற இடத்தை நேற்று தாக்கியிருக்கிறார். அந்த எஃப்ஆங்கிற இடத்தை தாக்குனதில் பயங்கரமான சவுண்டோட சைரன் சத்தத்தோடு அது போயிருக்கு. இஸ்ரேலர்கள் எல்லோருமே பதுங்கு குழிகளுக்கு ஓடி இருக்கிறார்கள். திணறி போயிருக்கு இஸ்ரேல். நிறைய பேர் காயம், நிறைய அடுக்குமாடு கட்டடங்கள்லாம் தரமட்டமாகிவிட்டன.
இப்போதான் ஒரு நான் அடிக்கடி சொல்வது போல இன்னொரு மினி காசா நேற்று எஃப்ஆவில் உருவாகி இருக்கிறது. அடுத்தால ஒரு தாக்குதலை ஹூத்திஸு சென்ட்ரல் இஸ்ரேலில் தாக்கியிருக்காங்க. அது இஸ்ரேலி மிலிட்டரி பேஸ்ன்னு சொல்கிறாங்க. மிலிட்டரி பேஸில் இருந்த எல்லா கட்டடங்களையும் அழித்திருக்கிறார்கள். அடுத்தது அமெரிக்கா நேற்று மிகப்பெரியதொரு திணறலுக்கு ஆளாகி நாங்கள் விடமாட்டோம், பழிவாங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஹூத்திஸ் சொல்கிறாங்க, இங்கே பாரு, காசால உங்கள் இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு நிற்கிற வரைக்கும் ஒன்னையும் அடிப்போம், இஸ்ரேலையும் அடிப்போம் என்று தாங்கள் சொல்வது போல நேற்று தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். நேற்று நடந்த தாக்குதல் அமெரிக்காவுக்கும் யமனுக்கும் நடந்த ஒரு ஹூத்திஸுக்கு நடந்த ஒரு பெரிய உலக மகா யுத்தம் போல் ஆகிவிட்டதால் அது செய்திகளினுடைய தலைப்புச் செய்தியை பிடிக்கிறது. அது மட்டும் இல்லை, அமெரிக்கா கொஞ்சமும் எதிர்பார்க்கல இவ்வளோ பெரிய டிஃபென்ஸ் மிசில்ஸை வந்து ஹூத்திஸ் வச்சுருப்பாங்க, நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா எதிர்பார்க்காதனால தான் தப்பி தப்பி ஓடிருக்கான். இந்த யூஎஸ்எஸ் ஹெவி ட்ரூமேன் இனிமேல் வராதுன்னு சொல்கிறோம். அதை நம்பர் ஆஃப் அந்த யூஎஸ்எஸ் ட்ரூமேனை கூட நம்பர் ஆஃப் அக்காம்பனிங் டஸ்ட்ராய்ஸ் நிறைய இந்த பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய கப்பல்கள் வந்திருக்கு, அதையும் அழிச்சிருக்காங்க. அதனால் அமெரிக்கா திணறி போய் இருக்கிறது, பின்வாங்கி இருக்கிறது. இனி இஸ்ரேலை அது காப்பாற்றும்னு எதிர்பார்க்க தேவையில்லை. அடுத்தது நம்ம ஹமாஸுக்கு வருவோம். அங்கே வழக்கம் போல இவர்கள் அப்பாவிகளை கொலை செய்வதில் மிகப்பெரிய தேர்ச்சி பெற்றவர்களாக நேற்று ஒரு முப்பது பேரை ஷஹீதாக்கி இருக்கிறார்கள், பலரை காயமடைய செய்திருக்கிறார்கள். நேற்று வரைக்கும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள், ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் நேற்று வாங்கின அடி நத்தியானுகுவை ரொம்ப சிந்திக்க வச்சிருக்கு. நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல இஸ்ரேலிய இராணுவமே ஒத்துக்கொள்ளுகிறது, காசா ஸ்ட்ரிப்பில் நம்ம முகாம்களுக்கு உள்ளால புகுந்து கண்ணை பற்றிட்டு அடிக்கிறாங்க. எத்தனை பேர் ஷஹீதாகிறாங்கிறத பற்றி கவலையே இல்லாமல் இது பண்ணுறாங்க. அதில் முதல் எடுத்த எடுப்பிலேயே மூணு முக்கிய போலி இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் அழிக்கப்பட்டார்கள். எங்கே இதை பொதுவாக இஸ்ரேலிய ஆர்மி ரேடியோ வந்து காசா ஸ்ட்ரிப்புன்னு சொல்லி நிறுத்திடுது. ஆனால் சென்ட்ரல் காசால ஒரு டைரக்ட் ஃபைட்டில் மூணு சோல்ஜரை அடிச்சு போட்டுக்கிட்டு ஆயுதங்களை எடுத்து சென்றிருக்கிறார்கள். அடுத்தது பெய்த் ஹானூன். பெய்த் ஹானூனில் இது நேற்று வரைக்கும் குண்டுகளை போட்டு அப்பாவிகளை கொலை செய்து கொண்டு இருந்தது. இன்றைக்கு பெய்த் ஹானூன்ல இருக்கக்கூடிய அந்த படைகளை நகர்த்தி கொண்டு ஜபாலியாவினுடைய மத்திய பகுதிக்கு வரலாம் என்று இருக்கக்கூடிய நேரத்தில் சற்றும் எதிர்பாராத விதமாக போராளிகள், ஹமாஸ் போராளிகள் அல் குத்ஸ் அல் காசம் பிரிகேட்ஸ் நேரே ஒரு தாக்குதலை தாக்கி இருக்கிறார்கள். இஸ்ரேலிய டேங்கர் டஸ்ட்ராய்டு, இஸ்ரேலை ஒத்துக்கிடுது. ட்ரூப் கேரியர் டஸ்ட்ராய்டு. அதுக்கு அடுத்தால அப்படியே விரைந்து வந்து அல் அலாமி ஏரியால மிடில் ஆஃப் ஜபாலியால ஒரு தாக்குதல். இவ்வளவுதையும் ஒரே போராளிகள் பட்டாலியன் அல் காசம் பட்டாலியன் நடத்தி இருக்கிறார்கள். இதில் அறுபதுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள். நேற்று முந்தா நாள் ரெண்டு கையிலையும் அடிபட்டு காயம்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் நேற்று தான் ஒரு ஏழு ஹெலிகாப்டர் வந்து மீட்டு இஸ்ரேலிய ஆஸ் டெல்லவிவ் ஆஸ்பத்திரிகளுக்கு கொண்டு சென்றிருக்கின்றன. அடுத்தது அபு அல் ஐஸ் ஸ்ட்ரீட்ல ஒரு நேரடி சண்டை. இப்போ எல்லாமே கொரில்லா வார்ஃபேரை விட்டாங்க இவங்க. நிறைய பிள்ளைகள் சகிதாகணும்னு ஆசைப்பட்டு நேரடியாக கேம்புக்குள்ளால வந்துடான். நேற்று அந்த தெருவில் இஸ்ரேலிய இராணுவத்தினரை தெருத்து துரத்தி துரத்தி அடித்திருக்கிறார்கள். அடுத்தது அல் ஹாசிண்டருங்கிற ஏரியாவில் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. இவங்க ஆர்மர்டு வெஹிக்கிள் அதில் வந்திருக்கு, அடிச்சு ஒரே அடி, அவ்வளோ ஒரு அவுட்டு. அடுத்தது அல் தவான்ங்கிற ஏரியாவில் நார்தன் நார்தன் காசால ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் டி நைன் புல்டோசரு, ஏபிசிங்கிற ஆர்மர்ட் பர்சனல் கேரியர் ரெண்டுமே அழிந்திருக்கிறது. அதில் இருந்தவர்கள் காயம்பட்டிருக்கிறார்கள், பலர் இறந்திருக்கிறார்கள். இந்த இன்ஜோர்டெல்லாம் நேற்று எவாக்குவேட்டட் என்று சொல்லி இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு ப்ரெஸ் மீட் நடத்தி சொல்ல வேண்டிய அளவுக்கு, ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்து சொல்ல வேண்டிய அளவுக்கு ரெண்டு நாள் பணங்களை ஏன் எடுக்கலைன்னு மீடியாலாம் பெரிய கொதித்து எழுந்துட்டான். அதனால் அவங்க ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை ப்ரெஸ் ரிலீஸ் வழியாக நாங்கள் எல்லாரையும் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு. இப்போ சுஜையா ஏரியாவுக்கு போயிருக்கான். சுஜையா ஏரியாவுக்கு மீண்டும் போனதை எதிர்பார்த்திருந்த மாதிரி கன்னி வெடிகளை வைத்திருந்திருக்கார்கள். உட அவை வெடித்து பலர் அழிந்திருக்கிறார்கள். இந்த செய்தியெல்லாம் வரும்போது எங்கள் காசாவிலிருந்து இஸ்ரேலுக்கு வரும்போது லாபிட்டுங்கிற பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவர் சொல்லியிருக்காரு, ஏயா காசா வந்து the slaughter house of Israeli defence forces, இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய கொலைக்களமாக மாறிக்கொண்டு இருக்கிறது காசா. நீ எதுக்கு இன்னும் அந்த யுத்தத்தை நீ நிறுத்திட்டு இருக்கேன்னா நீ ஜெயிப்பாங்கிறது உனக்கே தெரியாது. ஆனால் நீ என்ன செய்கிறாய் என்று சொன்னால் உன்னுடைய பதவியை காப்பாற்றி கொள்வதற்கு. The reason is political and not military. நீ வந்து அரசியல் காரணங்களுக்காகத்தான் நாங்கள் யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறாய். நீ வந்து இப்பொழுது நமக்கு உரிய காலம் வந்து விட்டது, டக்குன்னு ஒரு எக்ரிமெண்ட்டை போட்டுக்கிட்டு இனிமேலாவது இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிவதை நீ தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்போ நெத்தன்யாகு இந்த பேச்சுவார்த்தையில இந்த நெருக்கடிகளால் கொஞ்சம் நெருங்கி வாராருன்னு தெரியுது. ஏன்னா நம்ம நேற்று நிறைய ஆய்வுக்கட்டுரைகள் வந்திருக்கு வந்திருக்கின்றன. அதாவது ஹிஸ்புல்லா தொடர்ந்து தாக்கிட்டு இருந்தது ஒரு வருஷம். இப்போ ஹூத்திஸோட தாக்குதல் அது அவ்வளோ நாள் தாக்குனதை விட அதிகமான சேதங்களை ஹூத்திஸ் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. இப்போ அமெரிக்காவை எப்படி ஓட விட்டாங்க ஹூத்திஸ்ன்னு பார்க்கும்போது ஹூத்திஸோடைய தாக்குதலுக்கு இதே இல்லை. இதுவரைக்கும் அவங்க அனுப்புன பலாஸ்டிக் மிசில் பாலஸ்டீன் டூவை ஒன்றை கூட ஒன்றால் வான்வெளியில தடுக்க முடியவில்லை. கிளீனாக அவங்க வந்து டார்கெட்டை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்றும் இருபத்தஞ்சி பேருக்கு மேலே காயம்பட்டு இருக்கிறார்கள் பொதுமக்கள். அவர்கள் மருத்துவமனைக்கு எடுத்து சொல்லி சென்றிருக்கிறார்கள். இதுக்கிடையில் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அது நேற்று இரவு அல்லது இன்று காலையில் நடந்திருக்கிறது. இதனை நமது அல் ஜசீரா பத்திரிகை வெளியிடுகிறது. ஒரு ரகசிய தகவலை இஸ்ரேல் கலெக்ட் பண்ணிருக்கு. அகோமனி என்ற ஒரு பெண் கைதி ஒரு இடத்தில் ஒரு கட்டடத்தில் இருக்கிறாள் என்று அவளை மீட்பதற்காக போயிருக்கிறார்கள். அங்கே அவள் இல்லை, வேறொரு கட்ட மீட்க போன இடத்தில் பாலஸ்தீன போராளிகள் அல் குத்ஸ் பயங்கரமாக சண்டை போட்டிருக்கான். இவங்க துரத்தி ஓடிக்காங்க. இவங்களை துரத்தி ஓட்டும் போது அல் பரூக் என்ற ஒரு ஷாரா அல் பரூச் என்ற இருபத்தைந்து வயதான ஒரு கேப்டிவ் இஸ்ரேலிய இஸ்ரேல் சுட்டையில் அழிஞ்சிட்டான். இதை இஸ்ரேலிய பத்திரிகைகள் தலைப்பு, இன்னைக்கு தலைப்பே அதுதான். அதாவது இந்த கேப்டிவ் இறந்ததற்கு இஸ்ரேலிய இராணுவம் தான் காரணம், உங்களுடைய தவறான ஒரு முயற்சி. நீங்க சொல்லக்கூடிய அகோமணி என்ற அந்த சகோதரி ஆறு மாசத்துக்கு முன்னால் வெளியிடப்பட்டு விட்டாள். அவ முன்னாடி பழைய ட்ரூஸில் வந்து அவ வெளியில வந்தவா, அவ ஒரு இடத்துல இருக்கான்னு சொன்னா நீங்க எப்படிடா நம்பலாம்? அவ தான் வந்துட்டாள. அதுக்கு நீங்க வேற ஒரு இடத்துல போய் கடைசியில் ஒரு மிஸ் அட்வென்ச்சர்ல ஒரு சகோதரியை நாம் இழந்து விட்டோம், இருபத்தஞ்சு வயசு தான் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அப்பா நெதன்யாகுவோடைய முயற்சிகள் பல எண்ணிக்கையை குறைச்சிட்டே வருது. நம்ம நாற்பத்தஞ்சுன்னா இப்போ இதை குறைச்சா நாற்பத்தி நாலு தான் வரும். ஆனால் கணக்குப்படி நூற்றி ஒன்று, ஒரு ஆறு போச்சுன்னா தொண்ணூற்றி நாலு, அதுக்கப்புறம் ஒரு மூணு தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூறாவது இருக்கணும் கணக்குப்படி. ஆனால் இப்போ நாற்பத்தஞ்சு தான் வருது. ஆனால் இவன் முப்பத்தி நாலுக்கு லிஸ்ட்டே கொடுத்துருக்கான். இதனால் இதுவரைக்கும் வெளியிட மாட்டேன் என்று சொன்ன பாலஸ்தீன கைதிகளை நான் வெளியிடுவேன் என்ற முடிவுக்கு வந்து ஒரு போர் நிறுத்தத்தை எடுத்துக்கொள்ளலாம் என்று இஸ்ரேல் இருப்பதாக நெதன்யாகு முடிவு செய்திருப்பதாக ஊடகங்கள் நமக்கு சொல்லுகின்றன. அதே அதே இதில் இஸ்ரேலில் இப்போ ஒரு கலெக்டிவ் ட்ராமா ஸ்ட்ரெஸ் அது பொதுமக்களை பெரிய அளவில் பீடித்திருக்கிறது. ஹூத்திஸுடைய தாக்குதலும் அதற்கு முன்னால் அடிக்கடி ஹிஸ்புல்லா தாக்கி ஷெல்டருக்கு போக வேண்டிய வந்ததும், ஷெல்டருக்கு போகிறது, வீட்டுக்கு வாரது, இதில் நிறைய பேர் மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்று ஒரு செய்தியும் நேற்று இஸ்ரேலிய பத்திரிகைகளில் நிரம்பே வந்தன. அடுத்தது வெஸ்ட் பேங்கு. வெஸ்ட் பேங்கில் நேற்று நான் சொன்ன மூணு போராளிகள் குழு, அல் குத்ஸு, Hamas, Palestine Popular Front for Liberation of Palestine, மூணு ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. பாலஸ்தீன் அத்தாரிட்டி கேட்கல, இன்னைக்கு வச்சு காய்ச்சிட்டானோ. ஒரு group of security personnel, security பர்சனலாக இவனோ தான், பாலஸ்தீன் அத்தாரிட்டி தான், அடி நிமித்திட்டாங்க. Group of personnel were injured, காயம்பட்டிருக்காங்க, பலர் இறந்துருக்காங்க. அதில் ஒரு தளபதியும் தளபதி இறந்தே போய்விட்டார் என்று பாலஸ்தீன அத்தாரிட்டி அறிக்கை விட்டு இருக்கிறது. ஏன்னா இவங்க ஜெனின் கேம்பில் வந்து இஸ்ரேலிய இராணுவம் அட்டூழியம் பண்ணும்போது இவங்களும் கூட சேர்ந்து பண்ணியிருக்கான், தாக்கும்போது எல்லாருமா சேர்ந்து இது பண்ணியிருக்கான். அப்போ நெத்தன்யாகு கூப்பிட்டு அப்பாஸ்கிட்ட சொல்லினா, உனக்கு கொடுத்த டெட்லைனு முடிஞ்சு போச்சு. என்ன டெட்லைனு, என்ன கடைசி நேரம்? கடைசி நேரம் என்னவென்று சொன்னால், நீ அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை கைது செய்து அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்களை எடுத்து அவர்களை டிசாம் பண்ணி விடணும். அல் குத்ஸு, அல் காசம், இந்த பிஎஃப்எல்பி இவங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் எடுத்து அவர்கள் ஆயுதமற்றவர்களாக நீ ஆக்கிவிட வேண்டும் என்று சொன்னோம். அதற்குடைய டெட்லைன் வந்துட்டு நீ இப்போ அடி வாங்கிட்டு இருக்க, அதனால ஒன்றை நாங்கள் இதுக்கு மேல் நீடிக்க விடமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த முனாஃபிகளுடைய முயற்சி பெரிய அளவில் சுருங்கி இருக்கிறது. இனி அது நிற்குமா, ஒரே அடியா இல்லாமல் போகுமா என்பதை பார்ப்போம். அடுத்தது எட்மா சவுத் ஆஃப் நெபுலஸ்ல ஒரு பெரிய தாக்குதல் நடந்திருக்கு மேற்கரையில். அதில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பெரும் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இதில் பாலஸ்தீன அதாரிட்டியில் உள்ள பல போராளிகள் நாங்கள் ஹமாஸுக்கு எதிராகவோ அல்குத்ஸுக்கு எதிராகவோ போராட மாட்டோம் என்று சொன்னதற்காக இரநூத்தி முப்பத்தி ஏழு தன்னுடைய சொந்த படையினரையே அப்பாஸுடைய நிர்வாகம் கைது செய்து இருக்கிறது. அதை நேற்று கண்டுபிடிச்சி ஹமாஸ் ஒரு அறிக்கை விட்டுட்டு, எனக்கு தெரியும் ஒன்றிலேயே ஒரு பெரும்பகுதியினர் எங்களோடு சண்டை போட விரும்பவில்லை, இனி நாங்கள் அவர்களை எங்களோடு சேர்த்து கொண்டு உன்னை அழித்து விடுவோம், நீ ஒழுங்காக முனாஃபிக்தனத்திலிருந்து ஒதுங்கிவிடு என்று சொல்லியிருக்கிறார்கள். இது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலே வந்து எப்படிடா இவ்வளவு தகவலை அவங்க எடுக்கிறாங்கன்னு ஆச்சரியப்பட்டு இருக்கிறது. அடுத்தது நாம் சிரியாவுக்கு வந்தால், சிரியாவில் ஜோலானிக்கு நேற்று இஸ்ரேலிய கூட்டுப்படுகொலை புகழ் நெத்தன்யாகு நெத்தன்யாகு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அதில் சொல்லியிருக்கிறார், நாங்கள் சிரியாவில் முக்கியமான இடங்களில் எங்களுடைய பாதுகாப்பு த கருதி ஒன்பது முக்கியமான பாதுகாப்பு போஸ்டுகளை, அதாவது நிறுவ நிலையங்களை ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த நிலையங்கள் உங்களோடு சண்டையிடுவதற்காக அல்ல, யாரோடும் சண்டையிடுவதற்காக அல்ல.
ஆனால் ஏதாவது ஒரு பொறுப்பான அரசாங்கம் அங்கே அமையும் என்று சொன்னால், எங்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்வார்கள் என்று சொன்னால், நாங்கள் இந்த பஃபர் சோனை இப்போ நாங்கள் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன், டமாஸ்கஸை சுற்றி நாங்கள் உருவாக்கி வைத்திருப்பதை நாங்கள் அவர்களிடத்தில் ஒப்படைத்து விடுவோம். ஆனால் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலான் ஹைட்ஸில் நாங்கள் இப்போ ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சில பாதுகாப்பு இதையும் நாங்கள் பிடித்து வைத்திருக்கிற இடங்களையும் எந்த வகையிலும் விடமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இனி இவர்கள் முடிவெடுக்க வேண்டும். அதற்குள்ளால் அங்கு ஒரு போராளிகள் குழு இஸ்ரேலிய இராணுவத்தை தாக்க தொடங்கிவிட்டது. இப்போ அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட பின்னடைவு, காசாவில இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொலைக்களமாக பிணக்க பிணக்காடுகளாக ஆவது, அடுத்தால சிரியாலே ஒரு ரெசிஸ்டன்ஸ், எவனோ யாருன்னு தெரியல, நேற்றும் கண்டுபிடிக்க முடியல, இன்னைக்கும் கண்டுபிடிக்க முடியல, அவர்களை எதிர்த்து அடிக்கிறார்கள். அதனால் நெதன்யாகு இது நமக்கு நேரமல்ல சிரியாவில் ஒரு யுத்தத்தை நடத்துவதற்கு இந்த முடிவுக்கு வந்திருக்கலாம். அதனால்தான் அவரை பொறுத்தவரைக்கும் இது ஒரு சரண்டர் லெட்டர்னு தான் சொல்லணும். அதை ஹெச்டிஎஸ் தலைவருக்கு, ஹயாத்து தஹரீர் அல் சாம் தலைவருக்கு எழுதியிருக்கிறார். ஆகவே இஸ்ரேலு அங்கேயும் கதிகலங்கி நிற்கிறது என்பதுதான் உண்மை. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாகிருதவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.